அந்த அல்லாஹுவை பற்றி தெரியுமா உங்களுக்கு அவனுக்கு வானம் சுஜுது செய்கிறது அவனுக்கு பூமி சுஜுது செய்கிறது அவனுக்கு அவன் படைத்த படைப்புகளாகிய மரங்கள் மலைகள் கால்நடைகள் ஏன் மனிதர்களில் பெரும்பான்மையான அல்லாஹ் யாருடைய பெயர் அல்லாஹ் அல்லாஹு குருத்துவ மிக்க ஆயா அல்லாஹு யார் உயிருள்ளவனோ யார் நிரந்தரமாக உயிரோடு இருப்பானோ யாருக்கு மரணம் கிடையாதோ யாருக்கு சிறு தூக்கமும் பெரு தூக்கமும் பீடிக்காதோ யாருக்கு இந்த வானம் பூமிகளுடைய அனைத்து பொருட்களும் சொந்தமோ யாருடைய நாட்டம் இல்லாமல் அவனிடத்திலே பரிந்துரை செய்ய முடியாதோ யாருக்கு முன்னால் உள்ள ஞானங்களும் பின்னால் உள்ள ஞானங்களும் அறிந்திருக்கின்றானோ யாருடைய இழமிலிருந்து அவன் நாடாத வரை எதையும் பெற முடியாதோ யாருடைய சிம்மாசனம் வானம் பூமிகளை வியாபித்திருக்கிறதோ யாருடைய கல்வியை யாராலும் சூழ முடியாதோ அந்த ரப்புடைய பெயர் அல்லாஹ் இல்லாஹு அல் மலிக் அவன் அரசன் அல் குத்தூஸ் அவன் தூய்மையானவன் அஸ்ஸலாம் அவன் அமைதி அளிப்பவன் அல் அவன் அபயம் அளிப்பவன் அல் முஹமின் அவன் பாதுகாப்பளிப்பவன் அளிப்பவன் அல் அசீஸ்

அல்லாஹ் என்ற பெயருக்கு கீழுள்ள பெயர்கள் மூமின்களே குல்ஹு அல்லாஹு அஹத் அவன் தான் அல்லாஹ் அவன் ஒருவன் அல்லாஹு சமத் அவன் தேவையற்றவன் லம் யலித் அவனுக்கு யாரும் அவன் யாரையும் பெறவும் இல்லை வலம் யூலத் அவன் யாரின் மூலமாகவும் பெறப்படவும் இல்லை வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத் அவனுக்கு நிகராக أولك صوما أول كينيا ياهد يا أرم يا برم إن دومي الليل هنقريات يندع عيسى أو عليه السلام أولكم هنقريات وقالوا إتخذ الرحمن وَلَدَهُ لقد جئتم شيئا إدا تكاد السماوات يتفطرن منه وتنشق الأرض وتخر الجبال هدا أن دعوا للرحمن ولده வமாயம்பதையில் ரஹ்மானி ஐ எத்தகைத வலதான் வானம் கிழிந்து விடட்டும் பூமி பிளந்து விடட்டும் மலைகள் நுறுங்கி விடட்டும் அல்லாஹிற்கு ரஹ்மானுக்கு மகன் இருக்கிறது என்று சொல்லுகிறீர்களே அவனுக்கு என்ன தேவை இருக்கிறது தனக்கு மகனை எடுத்து கொள்வதற்கு இந்த பூமி வானத்தில் உள்ள எல்லா படைப்புகளும் அவனுக்கு அடிமைகளாகத்தான் வருகின்றது என்று யார் கூறுகின்றானோ அவனுடைய பெயர் அல்லாஹ் அல்லாஹ் யாருடைய கல்வியை யாருடைய கண்ணியத்தை யாருடைய பெயரை இந்த பூமியில் உள்ள கடல்கள் அனைத்தையும் மையாக ஆக்கி இந்த பூமியில் உள்ள மரங்கள் அனைத்தையும் எழுதுகோளாக ஆக்கி எழுதினாலும் எழுதி முடிக்க முடியாதோ அவனுடைய பெயர் அல்ல யார் ஆட்சியை கொடுப்பானோ யார் ஆட்சியை கொடுப்பானோ யார் ஆட்சியிலிருந்து இருந்து இறக்குவானோ யார் கண்ணியத்தை கொடுப்பானோ யார் இழிவை கொடுப்பானோ அவனுடைய பெயர் அல்லாஹ் அல்லாஹ் இன்னல்லாஹ் யஃஅலு மா யஷா யார் நாடியதை செய்ய முடியுமோ யார் நாடியதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாதோ யார் தடுத்ததை யாராலும் கொடுக்க முடியாதோ அவனுடைய பெயர் அல்லாஹ் அர்ஹமுர் ரஹீமீன் அஹ்கமுல் ஹாகிமீன் அல்லாஹ் ஹகீம் அல்லாஹு அலீம் அல்லாஹு ஹலீம் அல்லாஹு ரஊஃப் அல்லாஹ் ரஹீம் அல்லாஹு ரஹ்மான் அல்லாஹ் இன்னமல் المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم அந்த மூமின்களுக்கு முன்னால் அல்லாஹ் என்ற பெயர் உச்சரிக்கப்பட்டால் அவர்களுடைய உள்ளம் அல்லாஹ்வுடைய அச்சத்தால் அஞ்சி நடுங்கும் இஸ்லாமிக் ரமாய்